போதும்பா போதும். சரிப்பா, படுத்து தூங்குங்க. ரொம்ப நேரம் கண் முழிச்சிட்டு இருக்க வேணாம், சரியா? ம் சரியா, சரி. எனக்கும் டைம் ஆயிடுச்சு, அப்படியே நானும் வேலை கிளம்புறேன். சரியா, நீ பார்த்து போயா. நடந்தே போற. ஏதோ ஒரு வண்டி கிண்டி வாங்கினா கூட பரவாயில்ல தான். வாங்குவோம் வாங்குவோம், இப்போதானே கல்யாணம் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் பொறுமையா வாங்குவோம். சரியா? நீங்க இருங்க. இந்த காலத்துல பெத்தவங்களுக்கு உடம்பு முடியலைன்னா கூட ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்குதுங்க ஒரு சில பிள்ளைங்க. ஆனா அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். என் பையன் இந்த மாதிரி நேரத்துல கூட இந்த அப்பனுக்காக சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு வேலைக்கு போற நேரத்துல கூட அவன் அறக்க பறக்க சாப்பிட்டு எனக்கு பொறுமையா சோத்தை ஊட்டி வாயை கூட தொடச்சு விட்டுட்டு போறான். இந்த மாதிரி பையனை பெத்தெடுக்க நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏதோ புண்ணியம் இல்லை, பெரிய புண்ணியமே பண்ணியிருக்கணும். சரிப்பா, போயிட்டு வரேன், பார்த்து பத்திரம். சரியா, வருங்காலத்துல நல்லா இருப்பான். எல்லாரும் இவனை தப்பா பேசுனாங்க, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவான் என் பையன். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அக்கா 2 ரூபா தைலம் தான் எங்க அம்மா கேட்டாங்க. நீ 2 ரூபா தைலம் கேட்டதெல்லாம் சரிதான், 500 ரூபாய கொண்டு வந்துட்டு 2 ரூபா தைலம் கேக்குறியடா, நான் எப்படி காலங்கத்துல சில்லறை கொடுக்கறது? எனக்கு தெரியாது, எங்க அம்மா 2 ரூபா தைலம் கேட்டாங்க. ஐயோ, இது என்னடா பெருங்கொடுமையா இருக்கு. டேய் தம்பி, காலங்காத்தால 500 ரூபாய்க்குள்ள சில்லறை தர முடியாதுடா. வேறனா நான் காசை வாங்கிக்கிறேன், நீ தைலத்தை கொண்டு போ. நான் அப்புறமேட்டுக்கு வந்து நீ சில்லறை வாங்கிக்கிறியா? எங்க அம்மா திட்டுவாங்க. ஏண்டா இப்படி காலங்காத்தாலே உயிரை போட்டு எடுக்கிற? தம்பி, 500 ரூபாய்க்கு சில்லறை இல்லடா, தைலத்தை கொடுங்க. யாரு எந்த ஊருக்காரனும் வேற தெரியல. உன்னை நம்பி பொருளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் காசுக்கு எங்கடா போவேன்? இப்ப தைலம் நிறைங்களா இல்லையா? ஐயோ, இது என்னடா எனக்கு வந்து சோதனை. சரி எடுத்துட்டு போ, ஆனா அப்புறம் வந்து 2 ரூபா கொடுத்துடணும், சரியா? பார்க்கலாம் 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 பார்க்கலாமா? ஐயோ, என்னடா இது, காலங்காத்தால சில்லறை இல்லாம வாரானுங்க, பொருளை வாங்கிட்டு போறானுங்க, காசை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாம் எங்க இருந்து வாராங்கன்னே தெரிய மாட்டேங்குதே.
ஓய் மேடம், என்ன காலையில புலம்பிட்டு இருக்க?
ஐயோ மாமா, பொலம்ப விடுறீங்க மாமா. காலங்காத்தால 500 ரூபாய் எடுத்துட்டு வந்து 2 ரூபாய் தைலம் கேட்கறான், எப்படின்னு பாருங்க.
ஐயோ,
ஒரு 5ஓ 10ஓ இல்ல ஒரு 100 200 கொடுத்திருந்தா கூட சில்லறையை தரலாம். 500 ரூபாய்க்கு நான் 2 ரூபா போய் மீதி 498 ரூபாய் எப்படி தர முடியும்? காலங்காத்தால மனசாட்சியே இல்லாம அனுப்பி விடுறாங்க பாருங்க.
என்ன பண்ண?
என்ன ஒண்ணு பொருளை கொடுத்தேன், அப்புறமேட்டு காசை கொண்டு வாடான்னு. இந்த ஆறானோ என்னவோ தெரியல. காலையில இருந்து வரவங்க எல்லாமே 500 500 500 ரூபா தான் கொண்டு வராங்க. 5 ரூபாய்க்கு சீயக்கா தூள் வாங்கினாலும் 500 ரூபாயை கொடுத்தா எங்கிட்ட போய் சில்லறை முறிக்க?
சரி கவலைப்படாத, நான் வரும்போது சில்லறைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
அதை பண்ணுங்க மாமா, காலையில இருந்து 50 ரூபா பொருள் இதே மாதிரி கொடுத்துட்டேன்.
சரி, எல்லாம் நம்ம ஊர்க்காரவங்க தான், எப்படியா இருந்தாலும் கொடுத்துருவாங்க.
சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
என்ன வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, மணி ஆயிடுச்சுல்ல.
என்ன மாமா, கடை ஆரம்பிச்சதுனால இங்கேயே உட்காந்துருக்கிறதா இருக்கு. உள்ள வந்து உங்களுக்கு சாப்பாடு கூட வைக்க முடியல.
எனக்கு சாப்பாடு வைக்க முடியலன்னு கவலையா, இல்ல மாமன் போறதுக்குள்ள நமக்கு ஊட்டி விட்டுருவானே ஊட்டாம போறானேன்ற கவலையா? சரி சரி, இன்னைக்கு சாயங்காலம் வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சரி, அப்ப எதுவும் வேண்டாம் அப்படித்தானே?
வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம்.
ஐயோடா, அப்ப வேணும்னா?
நல்லா ஸ்ட்ராங்கா வேணும்னு அர்த்தம்.
ஏம்மா, உங்க ஸ்லாங்கெல்லாம் எனக்கு புரியாதும்மா. இதுக்கு முன்னாடி செத்தாதான் சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பொண்ணுங்க கிட்ட பழகுனாதாம்மா அதெல்லாம் எனக்கு தெரியும். எதுனால அப்படி அப்படின்னு சொன்னாதான் எனக்கு புரியும்.
சரி சரி, டியூப் லைட் மாமா.
என்னது டியூப் லைட்டா?
அதெல்லாம் அப்படிதான், ஒரு ஃப்ளோல வரும். அதெல்லாம் நீங்க கணக்கெடுக்க கூடாது.
லோவில் இது மட்டும்தான் வருமா, இல்ல வாடா போடா அவனே இவனேன்றதெல்லாம் வருமா?
அதான் அப்பப்ப வரும்.
கல்யாணம் ஆகும்போது அப்படி நடுங்கிட்டு தெரிஞ்சா இப்போ ப்ளோல வாடா போடா கூட வருமா?
சரி, மணி ஆயிடுச்சு, போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா. அப்புறம் உன் ஃபோன் நம்பர் தெரியா?
கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் இத்தனை நாள் ஆயிடுச்சு, கட்டின பொண்டாட்டியோட ஃபோன் நம்பர் கூட தெரியல.
ஏம்மா உனக்கே தெரியும்லம்மா, நம்ம வீட்லயே தான் இருந்தேன், நேற்று தான் வேலைக்கே போனேன். அப்படி இருக்கும்போது எப்படிம்மா நான் ஃபோன் வாங்கி பார்க்க முடியும்? ஆ, உன் நம்பர் கொடுமா.
அதெல்லாம் வரும்போது நீங்களே நோட் பண்ணிக்கோங்க.
என் நம்பர் உன்கிட்ட இருக்கணுமேம்மா.
உங்க நம்பரு எங்க கிட்ட எல்லாம் இருக்குது.
இப்போ நான் தான் லேட்டாம்மா.
டியூப் லைட்டுன்னு சொன்னேனே, இப்ப புரியுது அர்த்தம்?
ரொம்ப நல்லா புரியுது. வாரேன்,
ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
பாய்.
பாய். நாங்க கஞ்சி.
குழுவுக்கு பணம் கட்டணும்னு கேட்டல,
எப்படியோ ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? நான் கூட என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் ஏற்பாடு பண்ணாம இருப்பேனா?
என்ன சாமி என்னங்கிட்ட வாங்குனீங்களா?
இல்லம்மா.
அப்போ வேற யார்ட்டையும் வாங்குனீங்களா?
இல்ல இல்ல, வேலை செஞ்சதுதான்.
காட்டில் தான் எதுவுமே போட்டு எடுக்கலையேங்க.
காட்டுல போடலம்மா. இந்த முத்தையான காட்டுல ஒரு மரம் ஒன்று பட்டு போயிருச்சு, அதை வெட்டி போடணும் அப்படின்னாரு. அதான் சரி, அதை வெட்டி போட்டாலும் 2000 கொடுப்பேனாரு. அதான் சரி, ஆளை கூட்டிட்டு போனா அவங்களுக்கு தனியா 500 1000 போயிருன்ட்டு நானே போய் ஒத்தையால வெட்டி போட்டு வந்துட்டேன். அப்புறம் சரி, அந்த இடத்துல ஒரு பனங்கன்னு நட்டு வைக்கணும்னாரு, அதான் நட்டு வச்சுட்டு வந்தாச்சு.
ஓ சரி சரி, ஒத்தாலாம் கடந்துக்கிட்டு கஷ்டப்படாதீங்க சரியா? ஆள் எதுவும் கூட்டிகிட்டு போங்க, 100 200 போனாலும் பரவாயில்ல.
100 200 போனா பரவாயில்ல, 100 200க்குள்ள எவனும் பல வேலைக்கு வரமாட்டாமா?
இந்த வாயிலன்னு வச்சுக்கோ, உங்களை எல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்.
என் மகா, அநியாயத்துக்கு நீ இப்பெல்லாம் என்னை மிரட்டுற தெரியுமா? இப்பெல்லாம் நான் பாவம் வாயில்லாத புள்ள பூச்சி, என்னைய போட்டு பாடா படுத்தி எடுக்கிறேன்.
ஆமா ஆமா, வாயில்லாத புள்ள பூச்சி தானே இவரு. இதெல்லாம் நாங்க நம்பணும். இங்க வீட்டுல மட்டும்தான் எலி மாதிரி இருக்க வேண்டியது, வெளியில புலி மாதிரி தானே இருக்கீங்க.
எவன் ஒருத்தன் கட்ட பொண்டாட்டிக்கிட்ட அடக்க உடக்கமா வாசிக்கிறானோ அப்பதானே குடும்பம் தள்ள முடியும். இல்லைன்னா தான் என்னென்ன ஆகுமோ தெரியாது.
சாப்பிட்டியா மகா?
எங்கங்க இதுங்க ரெண்டும் ஒழுங்காவ சாப்பிடுதுங்க? ரெண்டும் எலி கொதிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு போகுதுங்க. குழம்பு நல்லா இருந்தா வாயே திறக்காம கப்பு சிப்புன்னு சாப்பிட்டு போறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் குழம்புல உப்பு கம்மியா போயிடுச்சு, உடனே நல்லா இல்ல, அது நல்லா இல்ல, இது நல்லா இல்லைன்னு 1000 நோட்டம் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுச்சுங்க. அதை எடுத்து கொட்ட முடியுமா? அதான் அதுங்க சாப்பிட்டது மிச்சம் மீதியை நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு இத்தனை வசனம்?
உங்க பிள்ளைங்க அதெல்லாம் பண்றதுனால தான் சொல்றேன்.
சரிம்மா, சரி விடு, சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க தாங்க, இல்லைன்னு சொல்லலை. நம்ம வீட்டில் தான் சரி, போகிற வீட்டில் அப்படி இருக்க முடியாதுல்ல.
அதெல்லாம் போக போக புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்காம எங்க போகுதுங்க. அப்புறம் நம்ம பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன், 4 இடத்துல பேசியிருக்கேன். பார்த்து இந்த வாரத்துல ஏதாவது முடிவு தெரியும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
லட்ச ரூபா பணம் எதுவும் வந்துச்சுன்னா பூமாரிக்கு நகை ஏதாவது எடுத்துருவோமா?
அதாங்க எனக்கும் யோசனையாக இருக்குது. நகை விற்கிற விலைக்கு 1 லட்சமெல்லாம் ஒரு பவுன் எடுக்கவே முடியாது. செய்கூலி சேதாரம் லொட்டு லொசுக்குன்னு சொல்லி அதுக்கே ஒரு பணம் ஆகிடும். பேசாட்டுக்கு நிலம் எதுவும் வாங்கி போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நிலம் எதுவும் வாங்கி அப்படியே கொடுத்துருவோன்றியா?
ஆமாங்க, யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க. நம்மக்கிட்டே இப்போ என்ன பேங்க்கில் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் என்னமோ இருக்குது. ஒரு 2.5 லட்சத்துக்கு எதையாவது ஒரு நிலத்தை வாங்கி கொடுத்தோம்னா கூட அவளுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ல வருங்காலத்துக்கு.
அதுவும் சரிதான், நான் யார்கிட்டயாவது ஏதாவது கேட்டு பார்க்கறேன்.
ம் சரிங்க. சரி, பசியோடு இருப்பீங்க, கஞ்சியை குடிங்க.
அம் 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 அம்.
எம்மாடி என்ன பண்ற? அம்மாயி அங்க வந்து இருக்க போறல, அந்த துணி எடுத்து வச்சிட்டு இருக்கேன். அதுக்குன்னு இப்படியே சுருட்டி சுருட்டியா எடுத்து வைப்பாங்க. இங்க வை. அம்மாயி சாப்பிட்டு மடிச்சு வைக்கிறேன் உள்ள. ஐயோ உங்களுக்கு ஒன்றும் தெரியாத அம்மாயி, அம்மா மட்டும் கொஞ்சம் சரின்னு சொல்லும் போது எஸ்கேப் ஆயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, துணி மடிக்கிற நேரத்தில் வேணாம்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் கிளம்ப முடியாது. நல்லா மூடிக்கேத்த ஜாடி தான். ஏண்டி அது துணியா இல்ல என்ன அது கச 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 கசன்னு கசக்கி வச்சிருக்க? இல்லம்மா மடிச்சு வைக்கிறதுக்கு நேரம் இல்லம்மா. காலையில வெள்ளனை எந்திரிச்சாதானே ஒவ்வொரு வேலையும் நடக்கும். விளக்கு வச்சுக்கிட்டு எந்திரிச்சா அப்புறம் அப்படித்தான் இருக்கும். அட இப்ப எதுக்கு திட்டிக்கிட்டு கிடக்குற? இப்ப துணியை எடுத்துட்டு போய் அங்க வீட்டுல போய் மடிச்சு தானே வைக்க போறோம், அப்புறம் என்ன? ஓவரம் செல்லம் கொடுக்க கூடாதுமா பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம், சொன்னா புரிஞ்சுக்க. ஆமா ஆமா, இல்லைன்னா மட்டும் செல்லத்தை ஊட்டியில வாரி வழங்கிடுற. பாரு, அங்க போறது பிரச்சனை கிடையாது, யார் வீட்டுக்கும் போக கூடாது சரியா? போனோமா அம்மாயோடைய தான் இருக்கணும், அம்மாயோடைய தான் எங்க இருந்தாலும் போகணும் வரணும். அதை விட்டுப்புட்டு எதிர்த்த வீட்டுக்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு ஆடிக்கிட்டு இருந்த எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் சரியா? அது இல்லாம எதிர்த்த வீட்டுல அந்த பையனா வேற இருப்பான், அங்கிட்டலாம் போக கூடாது சரியா? ம் சரிம்மா. நான் எப்ப வேணாலும் வருவேன், சொல்லாம கொள்ளாம வரும்போது நீ யார் கூடயாவது நின்னு பேசுற வைக்கிற, அப்புறம் அந்த ஏத்த வீட்டுக்காரி இருக்காளே இந்த சாந்தி, அவ கூட எல்லாம் பேசுற வைக்கிற எனக்கு தெரிஞ்சது கையை காலை அங்கேயே முறிச்சு விடுவேன். அடியே இப்ப எதுக்கடி புள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு கிடக்கிறவ? ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா, புள்ளைக்கு இதெல்லாம் சொல்லி தான் வளர்க்கணும், சொல்லாம வளர்க்க முடியாது. ஆமா ஆமா, நீ சொல்ற மாதிரியே சொல்ற, புள்ளை மிரட்டிக்கிட்டுல திரியிற, கைய முறிப்பேன் காலை முறிப்பேன்னு. வாயை மூடி முதல்ல, புள்ளைகிட்ட கொஞ்சமாவது அன்பா பேசு. அதை விட்டுவிட்டு என்ன மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கா. நானும் அந்த காலத்துல இப்படி பேசியிருந்தேன்னா நீ வீட்டுல இருந்திருப்ப. ஆனா உன்ன வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவ, ஒண்ணு பேச விட மாட்டேன். என் அம்மாயி எந்த நேரத்துல தான் உங்க பிள்ளைய பெத்தீங்க? பெரிய தொல்லை. உங்க ஆத்தாளுக்கு காதுல விழுந்துச்சு ரெண்டு ஜடையும் அப்படியே கட்டி தொங்க விட்டு போடுவா. சீக்கிரம் எடுத்து வையி கிளம்புவான்.
எங்கம்மா பார்த்து நடக்கிறது இல்லையா, இடிச்சுக்கிட்டு எங்க விழுந்துடாத.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேங்க அத்தை. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க?
நேற்று சாயங்காலம் வந்தேங்க மாப்பிள்ள.
என் மாமியாருக்கு தெரியுமா?
ஆ உங்க மாமியாருக்கு எல்லாம் தெரியும். வந்தோடனே மூஞ்சி கொடுத்து பேசல, அதுக்கப்புறம் எதுவும் பேசல அவ.
பயமா இருக்கத்த, வாயே திறக்க முடியல.
ஐயோ எப்படித்தான் நீங்களாம் இருக்கீங்கன்னு தெரியல மாப்பிள்ள. எனக்கே ஒரு நேரத்துக்கே வட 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 நாய் போயிருது.
பாத்துக்கோங்க அப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு
என்ன அவர் சத்தம் கேக்குது, வந்துட்டாரோ? என்ன நேரமா வந்துட்டீங்க?
பாத்துக்கோங்க. இப்படிதான் இருக்கு என் பொழப்பு. வேலை முடிஞ்சிருச்சு, அதான் நேரமா வந்துட்டேன். அத்தை வந்துட்டாங்கன்னு ஃபோன் கூட பண்ணி சொல்லல.
எங்க போன்ல பேலன்ஸ் தீந்து போச்சு, அதான் கூப்பிடல.
ம் சரி சரி.
உங்க பேத்தியை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க.
கூட்டிட்டு போறீங்களா? ஏன் அத்தை?
இல்லைங்க மாப்பிள்ள, எனக்கு இந்த வாரம் லீவு தாங்க. ஆயுத பூஜைனால வீட்டில் தான் இருப்பேன், சலுப்பா இருக்கும். சரி எங்கிட்ட நம்ம போறதில்ல வாரதில்ல, அதான் சுபி குட்டியை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் அத்தை இங்க இருந்துட்டு போலாம்ல, அங்க போயிட்டு எதுக்கு உங்களுக்கு சிரமம் தான்.
இதுல என்னங்க மாப்பிள்ள இருக்கு?
சரி சரி, உங்க பேத்திய கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
இங்கே இருமான்னு சொன்னா கேட்க மாட்டேங்குது. ஆமா ஆமா, எல்லாரும் வேலைக்கு போயிருவீங்க, நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன பொசு பொசு பொசுன்னு செவுத்த பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அங்கிட்டு இருந்தா ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்ப்பேன், அதான்.
என்னம்மா போயிட்டு வரியா?
ம் சரிப்பா.
கூட்டிட்டு போறது பிரச்சனை இல்லை அத்தை. ஆயுத பூஜைக்கு வீட்டுல சாமி கும்பிடுவோம்.
ஆ அப்போ கூட்டிட்டு வந்துடுறேங்க மாப்பிள்ள.
ஆ சரிங்க அத்தை.
ம் நம்ம என்ன தப்பி சொல்றது. அப்புறம் மாப்பிள்ள, அம்மாவும் அப்பாவும் பாப்பாவை பார்க்கணுன்னாங்க, அதான் கூட்டிட்டு போறேன்னு.
ஓ சரி சரி அத்தை, இங்கே வந்தாலும் பிள்ளைய பார்க்க முடியாது. சரி கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க.
நான் இங்கே இருந்துருவேன், அவங்க வந்தாங்கன்னா பார்க்க முடியாமல் போயிடும்ல. அதான் அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் கூட அவங்களும் ஒரு 2 நாள் வந்து நம்ம வீட்டில் தங்குவாங்க, புள்ள கூடயும் ஒரு இருந்த மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தாங்க.
கூட்டிட்டு போறது பிரச்சனை இல்லை அத்தை, எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போதான் உங்களை வீட்டுக்குள்ள விட்டுருக்கா, மறுபடியும் ஏதாவது பண்ணிட்டு வாவ.
ம் சரிங்க மாப்பிள்ள.
அம்மாவும் அப்பாவையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிங்க.
அம்மா பாவம், அவங்க கிட்ட அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு சிரமப்படுத்தக்கூடாது சரியா? ஏதோ உன்னால முடிஞ்ச வேலையை இங்க அம்மாவுக்கு எப்படி செஞ்சு கொடுக்குறியோ அங்கேயும் செஞ்சு கொடுக்கணும். வயசானவங்கல்ல.
ம் சரிப்பா.
அம்மாவும் அப்பாவும் எப்போ வராங்க என்னன்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் ஒரு எட்டு கூட வந்து பார்த்துட்டு வரேன். எங்கத்த அங்கிட்டு போனால் யாருக்கு மூலியமாவது இவளுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் வாழ் வாழ்னு கத்துவா.
ஆ சரிங்க மாப்பிள்ள. என்னம்மா சாப்பிடலையா? அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிற? ஆ சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். நீங்க என்ன வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? போய் கை காலா கழுவிட்டு வாங்க, காப்பி வைக்கிறேன், குடிச்சுப்புட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு படுப்பீங்க.
ஆ இந்தா குளிச்சுட்டு வரேன்.
நீ என்னடி அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கிறவ? எடுத்து வச்சியா? வச்சுட்டு வந்து சாப்பிடு, கத்திட்டு இருக்க வச்சிட்டு இருக்காத. ஆ சரிம்மா. அப்பா வாயா இது வண்ணாந்தாலியா, என்ன போடு போடுறா பாரு புள்ளைய சாமி.